உச்சநீதிமன்றத்தோட 52வது தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்காரு நீதிபதி BR Gavai அவர்கள். இதுக்கு முன்னாடி இந்த பதவியில் இருந்த நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்களோட பதவிக்காலம் அப்படிங்கிறது மே 13ஆம் தேதியோட முடிவு பெற்ற அந்த நிலையில் இவர் இந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் இவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாங்க. இந்த பதவியேற்பு விழாவில் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பாஜக தேசிய தலைவர் JP Nadda உள்ளிட்ட பல தலைவர்கள் இந்த பதவியேற்பு விழாவில் பங்கு பெற்றாங்க. ஜெய் பீம் அப்படின்னு நான் சொல்லுங்க. இந்த பதவியேற்பு விழா முடிஞ்சதுக்கப்புறமும் சரி, வழக்கறிஞர்கள் அவருக்கு வாழ்த்து சொன்னதுக்கப்புறமும் சரி, நீதிபதி BR Gavai அவர்கள் ஜெய் பீம் அப்படிங்கிற 4 எழுத்து மந்திரத்தை இந்திய மக்களுக்கு எடுத்து சொன்னார். உச்ச நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட முதல் பௌத்த நீதிபதி அப்படிங்கிற பெருமையும், இரண்டாவது தலித் நீதிபதி அப்படிங்கிற பெருமையும் BR Gavai அவர்களையே சாரும். இதுக்கு முன்னாடி KG Balakrishna அவர்கள் தலித் நீதிபதியாக உச்ச நீதிமன்றத்தில் முதன் முறையாக நியமிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. யார் இந்த BR Gavai? இவரோட பின்னணி என்ன? இவர் நீதித்துறையில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வர போகிறார்? வாங்க பார்க்கலாம். இது Neethi Sei, justice for all. BR Gavai அவர்களுடைய முழு பெயர் பூஷன் ராமகிருஷ்ண கவாய். இவர் மகாராஷ்டிர மாநிலத்தில் உள்ள அமராவதியில் 1960வது வருஷம் நவம்பர் 24ஆம் தேதி பிறந்திருக்கிறார். இவரோட அப்பா பெயர் RS Gavai, இவரோட அம்மா பெயர் கமலா. இவரோட தொடக்க கல்வியை அமராவதியில் இருக்கிற ஊராட்சி பள்ளியிலையும், அதுக்கப்புறமா இவரோட தாயோட வற்புறுத்தல்னால இவர் ஆங்கில வழி கல்வியை ஏற்றுக்கணும் அப்படின்றதுக்காக இவர் ஹோலி நேம் பள்ளியிலையும் இவரோட பள்ளி கல்வியை முடிக்கிறார். தன்னோட பள்ளி படிப்பை முடித்ததுக்கப்புறம் BR Gavai அவர்களுக்கு கனவாக இருந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு கட்டிடக்கலை நிபுணராக ஆகணும் அப்படிங்கிறதான் இவரோட கனவாக இருந்திருக்கு. ஆனால் இவருடைய தந்தை திரு RS Gavai அவர்கள் இவரை ஒரு நீதிபதி ஆக்கி பார்க்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்பட்டிருக்கார். அதனால் இவர் தன்னுடைய மகனை நாக்பூரில் உள்ள யூனிவர்சிட்டியில் வணிகம் மற்றும் சட்டத்துறை பற்றி படிக்கணுன்றதுக்காக அனுப்பி வைக்கிறார். BR Gavai அவர்களுடைய பின்னணியை பற்றி நாம் பேசும்போது கட்டாயமாக அவருடைய தந்தை RS கவாயை பற்றி நம்ம கட்டாயம் பேசியே ஆகணும். RS Gavai அவர்கள் அம்பேத்கர் காலத்திலேயே சமூக செயற்பாட்டாளராக பலராலும் பார்க்கப்பட்டவர். இவர் பின்னால் பாராளுமன்ற உறுப்பினராகவும் கேரளா, சிக்கிம் மற்றும் பீகார் மாநிலங்களில் ஆளுநராகவும் பதவி வகிச்சிருக்கார். இது மட்டும் இல்லாமல் இந்திய குடியரசு கட்சி அப்படிங்கிற கட்சியை தோற்றுவிக்கிறதுக்கும் அதை வழிநடத்துறதுக்கும் இவர் முக்கிய பங்காற்றியிருக்கார். 1956 அம்பேத்கர் அவர்கள் பல லட்சம் மக்களோட புத்த மதத்தில் இணைஞ்சப்போ இவருக்கு அவர் பக்கத்திலே இருந்து இவரும் புத்த மதத்தை தழுவுறதுக்கு முக்கிய பங்கு ஆற்றியிருக்காரு. BR Gavai அவர்கள் சட்ட படிப்பை முடிச்சதுக்கப்புறம் அவருடைய தந்தை RS Gavai அவரை ஒரு நாள் கூப்பிட்டு ஒரு முக்கியமான விஷயத்தை அவருக்கு பதிவு செய்கிறார். BR Gavai, உன்னுடைய பங்களிப்பு இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. அதே மாதிரி ஒரு நாள் நீ கட்டாயம் இந்தியாவோட தலைமை நீதிபதியாக பொறுப்புக்கு வருவ. அந்த பொறுப்புக்கு வர்றப்போ நான் அதை பார்க்கறதுக்கு அந்த இடத்துல இருக்க மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்த RS Gavai பதிவு செய்கிறார். பதிவு செஞ்ச மாதிரியே 2015ஆம் ஆண்டு RS Gavai மரணம் அடைஞ்சிடறார். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கிறப்ப 1985வது வருஷம் BR Gavai அவர்கள் மும்பை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக தன்னோட பணியை தொடங்குறார். அவர் பணியை தொடங்குறப்போ அப்போது இருந்த அட்வொகேட் ஜெனரலான ராஜா எஸ் போன்ஸ்லேவிடம் இவர் பணியாளராக பணியில் சேர்ந்து 2 வருஷம் தீவிரமாக வழக்கறிஞர் பணிகளை கற்றுக்கிறார். இதுக்கப்புறமா 1990லேருந்து 10 வருட காலம் மும்பை உயர்நீதிமன்றத்தில் தனியாகவே வழக்கறிஞராக செயல்பட்டு மிகப்பெரிய வழக்கறிஞர் அப்படிங்கிற பேரும் பெருமையும் பெறுறார். 2003ஆம் ஆண்டு மும்பை உயர்நீதிமன்றத்தில் கூடுதல் நீதிபதி பொறுப்புக்கு வரார். 2003க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா 2005ஆம் வருடம் இவர் மும்பை உயர்நீதிமன்றத்தினோட நிரந்தர நீதிபதியாக பொறுப்பேற்கிறார். கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் உருண்டோர்னதுக்கப்புறம் 2019வது ஆண்டு உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதியாக இவர் பொறுப்புக்கு வரார். இவரோட 6 ஆண்டுகால உச்ச நீதிமன்ற நீதிபதி பொறுப்பில் இருக்கிறப்ப இவர் பல முக்கியமான வழக்குகளில் தீர்ப்பு எழுதியிருக்கார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் குற்றவாளிகள்னு குற்றம் சாட்டப்பட்ட 6 பேருக்கான தண்டனை ரத்து செய்த வழக்கு, காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை நீக்கின வழக்கு, தேர்தல் நிதி பத்திரங்கள் செல்லாது அப்படின்னு அறிவித்த வழக்கு, பண மதிப்பிழப்பு நடவடிக்கை குறித்த வழக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா SC ST உள்ஒதுக்கீடு வழக்கு, பாமகவோட 10.5% உள்ஒதுக்கீடு வழக்கு, அப்புறம் வீடுகளை புல்டோசரை கொண்டு இடிக்கப்பட்ட வழக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி மேலே போடப்பட்ட அவதூறு வழக்கில் அவருக்கு எதிரான தண்டனையை ரத்து பண்ண வழக்கு அப்படின்னு பல முக்கியமான வழக்குகளில் இவருடைய பேனா தீர்ப்பு எழுதியிருக்கு. இவர் உச்சநீதிமன்றத்தில் 6 ஆண்டுகள் நீதிபதியாக பயணித்த போது சுமார் 707 அமர்வுகளில் ஒரு அங்கமாக வகிச்சிருக்கார். அதே மாதிரி 367 வழக்குகளில் இவர் தீர்ப்பு எழுதியிருக்கார். இவர் எழுதிய தீர்ப்புகளில் 46% தீர்ப்புகள் குற்றவியல் தீர்ப்புகள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். உச்சநீதிமன்றத்தில் பதவி ஏற்றுக்கிட்ட மறுநாளே BR Gavai அவர்கள் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் கன்கருக்கு ஒரு பதில் ஒன்று சொல்கிறார். அதாவது ரொம்ப நாளாகவே பாராளுமன்றத்தோட பவர் பெருசா இல்லை உச்சநீதிமன்றத்தோட பவர் பெருசா அப்படிங்கிற விவாதங்கள் போயிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் BR Gavai அவர்கள் உச்சநீதிமன்றம், பாராளுமன்றம் இதெல்லாம் விட மேலானது இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் அப்படின்னு குடியரசு துணைத் தலைவர் அவர்களுக்கு ஒரு பதில் சொல்கிறார். இவர் சொன்ன அதே ஒரு விஷயத்தை தான் நம்மளுடைய Neethi Sei சேனல்லையும் பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்துக்கு அதிக பவர் இருக்கா இல்லை சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிக பவர் இருக்கா அப்படிங்கிற ஒரு வீடியோ பதிவை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம், உச்சநீதிமன்றம் இதையெல்லாம் தாண்டி அரசியலமைப்பு சட்டம் தான் மிகப்பெரிய அதிகாரம் கொண்ட மையம் அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சுருப்போம். அதோட வீடியோவை நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கன்னா கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் பாருங்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா BR Gavai அவர்கள் பொறுப்பேற்றதுக்கப்புறமா உச்சநீதிமன்றம் இன்னொரு ஒரு அறிவிப்பையும் வெளியிடுறாங்க. வழக்கறிஞர்கள் சட்ட படிப்பை முடிச்சதுக்கப்புறமே சிவில் ஜட்ஜ் எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் இப்போ ஒரு வரையறை கொண்டு வந்திருக்கு. அதாவது 3 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் தான் சிவில் ஜட்ஜுக்கான எக்ஸாம் எழுத முடியும் அப்படிங்கிற அறிவிப்பை உச்சநீதிமன்றம் ரீசெண்டாக வெளியிட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியாளர் BR Gavai அவர்கள்கிட்ட கேட்குறாங்க, அயோத்தி வழக்கில் தீர்ப்பு கொடுத்த 5 நீதிபதிகளில் சந்திரசூட் அவர்களை தவிர மீதி உள்ள 4 நீதிபதிகளுமே அரசியல் பதவிகளில் வகிக்கிறாங்க, அந்த மாதிரி நீங்களும் போயிடுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு BR Gavai அவர்கள் கட்டாயம் நான் அரசியல் பதவிக்கு வரமாட்டேன் அப்படிங்கிற பதிவை இங்கே பதிவு செஞ்சிருக்கார். இந்தியாவோட சுதந்திரத்துக்கு அப்புறமா நீண்ட நெடிய ஆண்டுகளுக்கு பிறகு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக ஒரு தலித், அதுவும் பௌத்த கோட்பாடுகளை கடைபிடிக்கிற ஒரு தலைமை நீதிபதி நமக்கு கிடைச்சிருக்கார். இவரோட பதவிக்காலம் அப்படிங்கிறது நவம்பர் 23, 2025 முடிஞ்சு போகுது. இருந்தாலும் இவருடைய பேனா இன்னும் பல சவால் நிறைந்த சரித்திரம் படைக்க போகிற நிறைய வழக்குகளுக்கு தீர்ப்பு எழுத போகுது. காத்திருப்போம் என்ன மாதிரியான நீதித்துறை மாற்றங்களை திரு BR Gavai அவர்கள் கொண்டு வர போகிறார் என்று. ஜெய் பீம்.